ചതിയിൽപ്പെട്ടവരാണ് ചില ആളുകൾ ചതിയിൽപ്പെട്ടവരുടെ സമ്പത്തും ജീവിതവും പോയിട്ടുണ്ട് അവർക്ക് വേണ്ടി പ്രാർത്ഥിക്കുകയാണ് ഒരിക്കൽ കൂടി ആ കരങ്ങളെ ഉയർത്തിപ്പിടിക്കാമോ

வேண்டு வேண்டிய கூட்டுவா நியோக சமர்ப்பித்து प्रार्थிக்கிறோம் குடும்ப சமாதானத்திற்கு வேண்டிய நியோக சமர்ப்பித்து प्रार्थிக்கிறோம் 학കരണ 파டனம் విజయ이케 வேண்டிய நியோக சமர்ப்பித்து प्रार्थிக்கிறோம் ਪਰவீதம் 인디리웰 విజయ이케 प्रार्थிக்கிறோம் குடும்ப பதனதி அர்ஷகிட்ட प्रार्थிக்கிறோம் தகர்னா குடும்ப பந்தங்கள் ஐக்கியதராக प्रार्थிக்கிறோம் கேன்சர் रोग சௌக்கியதராக प्रार्थிக்கிறோம் சாந்திவேதத்தை ಮಾರன் प्रार्थிக்கிறோம் சமாதீசராகសុகிமங்கசந்திக்கிறோம் நோய்கீதராகសុகிமங்கசந்திக்கிறோம் விஸ்வா 빌ார் கிட்ட प्रार्थிக்கிறோம் சப்த விஸ்வாஸத்தில் வளரنا i awesome. not